சினிமா கனவுகளை சுமந்து கொண்டு தனது 17 வயதில் சென்னைக்கு வந்தவர்தான் நடிகர் போஸ் வெங்கட். கண்களில் கனவுகள் இருந்தாலும் பசிக்கு ஏதாவது வேலை செய்ய வேண்டும் என்பதால் ஆட்டோ ஓட்டும் தொழிலை செய்தார். அதன் பிறகு மெட்டி ஒலி சீரியலில் வாய்ப்பு கிடைக்க நடிகராக சின்னத்திரையில் நுழைந்தார். இதன் தொடர்ச்சியாக 2003ஆம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான ஈரநிலம் படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் நடிகராக நுழைந்தார். தலைநகரம், சிவாஜி, தாம்தும், சிங்கம், கோ கவன், கங்குவா, விடுதலை பாகம் 2 உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார் நடிகர் போஸ் வெங்கட். இது தவிர மலையாளம், கன்னடம், தெலுங்கு படங்களில் நடித்துள்ளார். சமீபத்தில் தான் திமுகவில் இணைந்தார் நடிகர் போஸ் வெங்கட். சீரியல் நடிகையான சோனியா என்பவரை கடந்த 2003ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். போஸ் வெங்கட் நடிகை சோனியா ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தம்பதிக்கு பவதாரணி என்ற மகளும் தேஜாஸ்வின் என்ற ஒரு மகனும் உள்ளார்கள். கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ள நடிகர் போஸ் வெங்கட் கன்னி மாடம் மற்றும் சார் உள்ளிட்ட 2 திரைப்படங்களையும் இயக்கியுள்ளார். நான் ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த சமயத்தில் நாராயணசாமி என்று ஒரு நபர் என் ஆட்டோவில் சவாரி வந்தார். நடிக்க தான் சென்னைக்கு வந்தேன் என்று அவரிடம் சொன்னேன். நான் நடிப்பு தான் கற்றுக் கொடுக்கிறேன், என்னிடம் வா, வந்து நடிப்பை பெற்றுக்கொள் என்றார். அவர் மூலம்தான் நடிப்பை கற்றுக்கொண்டு சினிமாவில் நுழைந்தேன் என்று ஒரு பதிவு ஒன்றில் தனது குருநாதரான நாராயணசாமி என்பவரை பற்றி பகிர்ந்துள்ளார் நடிகரும் இயக்குநருமான போஸ் வெங்கட் அவர்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.